வணக்கம். சற்று முன் வெளியான மிகவும் மகிழ்ச்சியான தகவல். மத்திய அரசு பெண்களுக்கு இலவச திட்டத்தை ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலியமாக பெண்களுக்கு ரூபாய் 20,000 வரை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி பார்த்தீங்கன்னா, மத்திய மற்றும் மாநில அரசுகள் நாடு முழுவதும் பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. பொதுமக்களுக்கு பல்வேறு சலுகைகளும் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன் மூலம் மம்தா அரசு பெண்களுக்கு லட்சுமி பண்டார திட்டத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் அரசு 1000 ரூபாய் வழங்குகிறது. அதேபோல மற்ற மாநிலங்களில் மாதம் டாலிசி பவுன் திட்டம் மூலம் செயல்படுகிறது. தற்போது பெண்கள் மேம்பாட்டிற்கென அரசு சிறப்பு முயற்சி எடுத்துள்ளது. அதாவது சூரிய அடுப்பு திட்டம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மோடி அரசின் பல்வேறு திட்டங்களில் இலவச சூரிய அடுப்பு திட்டம் புகழ்பெற்றுள்ளது. இது பெண்களின் சமையலறைக்கு வசதியை அளிக்கிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க உதவும். இந்த திட்டத்தின் கீழ் அரசு பெண்களுக்கும் இலவசமாக சூரிய அடுப்பு பார்த்தீங்கன்னா வழங்கும். இந்த அடுப்பின் சந்தை மதிப்பு 15,000 முதல் 20,000 வரைக்கும் இருக்கும். ஆனால் இந்த திட்டத்தின் மூலம் இது இலவசமாக வழங்கப்படும். இப்போது சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு பதிலாக புதிய சூரிய சக்தி பயன்படுத்தி சமைக்கலாம். இது பொருளாதார ரீதியாகவும் சேமிப்பை அளிக்கும். இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் இந்த திட்டத்தை உருவாக்கியுள்ளது. மூன்று வகையான சூரிய அடுப்புகள் சந்தையில் உள்ளன. அதாவது இரட்டை பர்னர் சூரிய அடுப்பு, இரட்டை பர்னர் கலப்பின் அடுப்பு, ஒற்றை பர்னர் சூரிய அடுப்பு. இந்த அடுப்பில் சமைத்தால் தான் பெண்கள் நேரத்தை மிச்சப்படுத்தலாம். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பயன்படுத்தினால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். இந்த அடுப்புகள் நிலையான ரீசார்ஜ் செய்யக்கூடிய மற்றும் உட்புற சமையலுக்கு வடிவமைக்கப்பட்டவை. இந்த சலுகையை பெற முதலில் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு செல்லவும். அங்கு சூரிய சமையல் அடுப்பு இணைப்பை கிளிக் செய்யவும். இணையத்தில் இவ்வாறு விண்ணப்பிக்கவும். அங்கு உங்கள் ஆதார், பேன் கார்டு, வங்கி பாஸ்புக் புத்தகம் ஆகியவற்றை வழங்க வேண்டும். பதிவேற்றம் செய்ய பிறகு சமர்ப்பிக்க பொத்தானை அழுத்த வேண்டும். பின்னர் உங்கள் மொபைலுக்கு ஒரு உறுதிப்பட்டறை செய்தி வரும். இத்திட்டத்தில் சலுகை பெறலாம். சமையல் எரிவாயு வாங்கும் செலவு மிச்சமாகும். நகர்ப்புற மற்றும் கிராம பெண்கள் இத்திட்டத்தில் சலுகையை பெறுவார்கள். புகை மற்றும் தீங்கு விளைவிக்கும் வாயுகள் இல்லாமல் பாதுகாக்க சமைக்க முடியும். சூரிய அடுப்பு திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு பொருளாதார சேமிப்பு கிடைப்பதோடு ஆரோக்கியமாக சூழலில் சமைக்கவும் முடியும். அதனால பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் இல்லாமல் யார் இருந்தாலும் தயவு செஞ்சு சூரிய அடுப்பு திட்டத்தில் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய அடுப்பு முற்றிலும் பார்த்தீங்கன்னா இலவசமாக வழங்கப்படும். இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 15,000த்திலிருந்து 30,000 வரைக்குமே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பேத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.